என்னடா வாழ்க்கை இது, நம்மோட வாழ்க்கை மாறாதா? பிரம்ம நம்ம தலையெழுத்தை இப்படி எழுதி வைத்து விட்டாரே, எல்லாம் தலை விதி, நாம் என்ன பாவம் பண்ணமோ அப்படின்னு சொல்கிறவங்கள நீங்களும் ஒருத்தரா? இந்த பதிவு உங்களுக்காகத்தான். நம்ம தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய சக்தி திருப்பட்டூர் பிரம்மாவுக்கு இருக்குதுங்க. ஆமாங்க, நாம் இப்போ வந்திருக்கிற இடம்தான் திருச்சி பக்கத்தில் இருக்கிற திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம். வாங்க நாம் பார்க்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய அன்பும் ஆதரவும் பேராதரவும் எங்களுக்கு கொடுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரைப் எங்களை ரொம்ப உற்சாகப்படுத்தும். ஈசன் உயிர்களை படைக்கும் தொழிலை பிரம்மாவிடம் ஒப்படைக்கிறார். ஈசனின் கட்டளை ஏற்றுக்கொண்டு பிரம்மாவும் உயிர்களை படைக்கும் தொழிலை செய்து வருகிறார். உயிர்களை படைக்கும் தொழிலை செய்து வந்த பிரம்மா ஒரு சமயத்தில் அவருக்கு ஆணவம் தலைக்கு ஏறுகிறது. பிரம்மனின் ஆணவத்தையும் அகங்காரத்தையும் அறிந்த முனிவர்கள் நேரடியாக ஈசனிடம் சென்று பிரம்மனின் ஆணவத்தை கூறுகின்றனர். பிரம்மரின் ஆணவத்தை அறிந்து கொண்ட ஈசன் நேரடியாக பிரம்மரை பார்க்க செல்கிறார். கோபமுற்ற ஈசன் பிரம்மனிடம் முறையிடுகிறார்.
கடும் கோபம் கொண்ட ஈசன் பிரம்மனின் ஆணவத்தை அழிக்க நினைக்கிறார். 5 தலை கொண்ட பிரம்மரின் ஒரு தலையை ஈசன் கிள்ளி எடுத்து விடுகிறார். மேலும் பிரம்மரை பூமியில் பிறக்கும்படி சாபம் விடுகிறார் ஈசன். தன் தவறை உணர்ந்த பிரம்மா ஈசனிடம் மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்ட பிரம்மரிடம் ஈசன், இந்த பூ உலகில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் உன் சாபம் நீங்கும் என வழி சொல்கிறார். அதன்படி பல்வேறு இடங்களில் 12 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பிறகு திருப்பட்டூர் வந்து ஒரே இடத்தில் 108 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். பிரம்மரின் பக்திக்கு மனமிறங்கிய ஈசன் பிரம்மருக்கு காட்சி கொடுத்ததுடன் இந்த திருப்பட்டூர் தலத்திலேயே வீற்றிருந்து உன்னை நாடி வரும் பக்தர்களின் தலையெழுத்தை மாற்றி அவர்களின் துன்பங்களை போக்குமாறு ஆசி கொடுக்கிறார். இத்திருத்தலத்தில் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என்றாலும் இக்கோவிலை பக்தர்கள் அனைவரும் பிரம்மா கோவில் என்றே அழைக்கின்றனர். இத்தகைய சிறப்புமிக்க இந்த திருத்தலத்திற்கு அனைவராலும் நினைத்தவுடன் வந்துவிட முடியாது. யாருடைய தலையெழுத்து எல்லாம் மாற வேண்டும் என விதி இருக்கிறதோ அவர்கள் மட்டுமே வர முடியும் என இந்த பகுதி மக்கள் சொல்கின்றனர்.
தாயார் பிரம்ம சம்பத் கௌரி தனி சன்னதியில் அருள் செய்கிறார். கோவில் தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என்றே அழைக்கப்படுகிறது.
இந்த தீர்த்தம் அமைந்திருக்கும் இடத்தை சுற்றிலும் 108 லிங்கங்களும் அதற்கு முன்பாக நந்தி சிலைகளும் காணப்படுகின்றன. இவை பிரம்மதேவர் பிரதிஷ்டை செய்த வழிபட்ட லிங்கங்கள் என சொல்லப்படுகின்றன. இங்குள்ள நந்தியை தூரத்திலிருந்து பார்க்கும்போது நிஜமான காளை மாடு ஒன்று படுத்திருப்பது போன்றே தோற்றமளிக்கும். இது குரு பரிகார தலமாகவும் விளங்குகிறது. பிரம்மதேவருக்கு வியாழக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. குருவிற்கு உரிய அதிதேவதை பிரம்மா என்பதால் இங்கு பிரம்மாவிற்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. வியாழக்கிழமைகளில் மஞ்சள் காப்பு அலங்காரத்தில் பிரம்மா காட்சி தருவார். தலையெழுத்து சரியில்லை, தீராத துன்பத்தில் சிக்கி தவிக்கிறோம் என்பவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து தங்களின் ஜாதகத்தை பிரம்மாவின் காலடியில் வைத்து வணங்கி அர்ச்சனை செய்து எடுத்து சென்றால் அவர்களின் தலையெழுத்து மாறிவிடும் என்பது நம்பிக்கை. பிரம்மாவை வணங்கிவிட்டு பரிகாரத்தை சுற்றி வரும்போது பதஞ்சலி சித்தரின் ஜீவ சமாதி காணப்படுகிறது. இங்கு அமர்ந்து தியானம் செய்வது சிறப்பானது, ஆன்மீக பலத்தை தரும் என்பது நம்பிக்கை. மேலும் சதய நட்சத்திரத்தன்று இவரை வழிபட்டால் கலைகளில் உயர்வான இடம், எலும்பு தொடர்பான நோய்கள் நீங்குவதாக ஐதீகம். திருமண தடை, பிரிந்த கணவன் மனைவி சேர்வது, நோய்கள் நீங்க, பிரச்சனைகள் தீர, தொழில் வியாபார விருத்தி அடைய பிரம்மபுரீஸ்வரர் கோவில் வழிபடலாம். இக்கோவிலில் பங்குனி மாதத்தில் 3 நாட்கள் பிரம்மபுரீஸ்வரர் மீது 7.5 நிமிடங்கள் சூரிய ஒளிப்படும். அடுத்த 7 நிமிடங்கள் அம்பாள் மீது சூரிய ஒளிப்படும். அந்த அதிசய நிகழ்வுகள் நடைபெறும். முருகன் வழிபட்ட லிங்கம், 4 தூண்களில் நரசிம்ம அவதாரத்தை விளக்கும் காட்சிகள், எலும்பு நோய் தீர தனி பூஜை நடத்தப்படுவது என பல சிறப்புகள் இந்த கோவிலில் நடைபெறுகிறது. இந்த கோவிலானது தஞ்சை பெரிய கோவிலுக்கு முற்பட்ட வரலாறு கொண்டது என சொல்லப்படுகிறது. இந்த கோவிலோட அமைப்புன்னு பார்த்தோம்னா 7 நிலை ராஜகோபுரத்துடன் இந்த கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வருவதை குறிக்கும் வகையில் 7 நிலை ராஜகோபுரத்தை கடந்து வந்து சூரிய பகவான் ஈசனை தரிசிப்பதாக ஐதீகம். இக்கோவிலின் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தியை அடுத்து பிரம்மா சன்னதி, அதற்கு அடுத்து விஷ்ணு சன்னதி, அதற்கு பிறகு மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என வரிசையாக தரிசிக்கலாம். இது மிகவும் விசேஷமான அமைப்பாகும். தெற்கு நோக்கி அமைந்துள்ள காலபைரவர், வள்ளி தெய்வானையுடன் சண்முகநாதர் ஆகிய சன்னதிகள் காணப்படுகின்றன.
முருகப்பெருமான் இங்கு லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பிறகே படைகளை திரட்டி கொண்டு சூரனை வதம் செய்ய புறப்பட்டதாகவும், அதனால் இந்த ஊருக்கு திருப்படையூர் என்று பெயர் வந்ததாகவும், பிறகு அது மாறி திருப்பட்டூர் என்று ஆனதாகவும் சொல்லப்படுகிறது. முருகன் வழிபட்ட லிங்கத்திற்கு கந்தபுரீஸ்வரர் என்று பெயர். பங்குனி மாதத்தில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம், சித்திரை வருடப்பிறப்பின் போது பஞ்சாங்கம் படித்தல், ஆடி பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஐப்பசி பௌர்ணமி, கிருத்திகை, சங்காபிஷேகம், மகா சிவராத்திரி ஆகியவை இங்கு வெகு விமர்சையாக நடைபெறும். கோவில் திறந்திருக்கும் நேரம்னு பார்த்தோம்னா காலையில் 7:30 மணியிலிருந்து நண்பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். வியாழக்கிழமைகள் மட்டும் காலை 6 மணி முதல் நண்பகல் 12:30 மணி வரை திறந்திருக்கும். அம்மா வாழ்க்கையை மங்களகரமாக மாற்றித்தர வேண்டும் என்பதற்காக பக்தர்கள் மஞ்சள் காப்பு, மஞ்சள் வஸ்திரம் என அனைத்தும் மஞ்சளில் சாற்றி வழிபடுகிறார்கள். தாமரை மலர், புளியோதரை நைவேத்தியம் படைத்து வியாழக்கிழமைகளில் பக்தர்கள் வழிபடுகிறார்கள். இங்கு ஒரு முறை வந்து வழிபட்டு சென்றாலே அவர்களின் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் ஏற்படும் என்பது பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மையாகும். காக்கும் கடவுளான திருமாலுக்கும் அழிக்கும் கடவுளான சிவனுக்கும் மட்டுமே உலகம் முழுவதும் ஏராளமான கோவில்கள் உள்ளன. ஆனால் படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு ஒரு சில கோவில்கள் மட்டுமே தனி சன்னதி உள்ளது. பெரும்பாலும் சயன கோலத்தில் இருக்கும் பெருமாள் கோவில்களில் பெருமாளின் நாபி கமலத்தில் இருந்து தோன்றிய தாமரையின் மீது அமர்ந்த நிலையில் மட்டுமே பிரம்மாவை தரிசிக்க முடியும். பிரம்மாவிற்கு என்று தனி சன்னதி உள்ள கோவில்களில் மிகவும் தனிச்சிறப்பானது திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்தான். வாழ்க்கையில் படாத பாடுபட்டு பல பிரச்சனைகளால் வாழ்க்கையே வெறுத்து போய் நொந்து போய் இருப்பவர்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய கோவில் திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் திருப்பட்டூரில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்தான். ஆனால் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் என்று சொல்வதை விட பிரம்மா கோவில் தலையெழுத்தை மாற்றும் கோவில் என்று சொன்னால்தான் பல பேருக்கு புரியும். யாருக்கெல்லாம் தலையெழுத்து மாற வேண்டும் என்று விதி இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் சென்று பிரம்மாவை வழிபட்டால் அவர்களின் தலையெழுத்து மாறும் என்பது ஐதீகம்.
திருக்கோவிலின் முகவரி: ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில், திருப்பட்டூர், மணச்சநல்லூர் தாலுகா, திருச்சி டிஸ்ட்ரிக்ட். நம்ம சேனல் பார்வையாளர்களும் ஆன்மீக அன்பர்களும் நண்பர்களும் தோழர்களும் திருப்பட்டூருக்கு போயிட்டு வாங்க. உங்கள் தலையெழுத்து நல்லபடியாக மாறும், வாழ்க்கை நல்லபடியாக அமையும். திருமண தடை பரிகாரம் இந்த கோவிலில் நடைபெறுவது சிறப்பான ஒன்று. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள் நண்பர்களே. மேலும் எங்களுக்கு புதிய உற்சாகம் கொடுக்கும், புது புது விஷயங்களை ஆர்வமுடன் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தோன்றும். நல்ல ஆதரவு கொடுங்கள். வாழ்க வளமுடன்.